சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலைந்து இப்ப விஜய் மாநாடு வரலும் அரசியல் களத்துல பல்வேறு பரபரப்பான சம்பவங்கள் நடைபெற்று வருது. இது குறித்து நம்மளோட பேசுவதற்காக Sadha Nadar அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம். சார், தவெக தலைவர் Vijay அவர்கள் இருபத்தோராம் தேதி மாநாடு போட்டிருக்காரு.
சார் வணக்கம்.
இந்த மா
வாயில மட்டும் சிரிக்க கூடாது.
சார் லட்சக்கணக்கு
வே இங்க சொல்ற சிரிக்கிறத சொல்லுவாங்கல்ல, எதுலயும் சிரிச்சிருவாங்கன்னு சொல்லி அது மாதிரி சொல்ல அசிங்கமா சொல்லிடுவேன்.
ம்
அது ஒரு கட்சிங்களா சொல்லுங்க.
சார் லட்சக்கணக்கான மக்களும் இளைஞரும் வரப்போறாங்க.
அது ஒரு ஒரு நிமிஷம், அது ஒரு கட்சி. இங்க பாருங்க, அதைத்தாங்க சொல்றேன்.
ம் ம்
என்னைக்கு இந்த தமிழர்கள் தமிழ் மக்கள் வந்து ஒரு சினிமா நடிகனை பார்த்து பின்னாடி ஓடுறாங்களோ, ஏன்னு இப்ப அப்ப வரைக்கும் எப்பவுமே வந்து இந்த திருந்தாத மக்களை நீங்க என்ன கொண்டு போய் சேர்த்துவீங்க?
ம்
இந்த இளைஞர்களை என்ன சொல்லுவீங்க? இதே வந்து இதே இடத்துல ஒரு நிமிஷம், என்ன மாற்றம் வேணும், எதுக்கு மாற்றம்?
ஒரு மாற்றம் வேணும்ட்டு ஓடுறாங்க சார் அவங்க. சார் திமுக அதிமுக ரொம்ப ஏமாத்துறாங்க, ஏகப்பட்ட ஊழல் பண்ணிட்டாங்க.
சரி சரி ம்
அதனால இப்ப Vijay வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டை விட்டு தன் பொது வாழ்க்கைக்கு வராரு, நாங்க அவரை சப்போர்ட் பண்ணி அவர் பின்னாடி நிக்கிறோம்னு சொல்றாங்க.
ம் சரி, மார்க்கெட்டை விட்டுட்டு இதுக்கு முன்னாடி வந்து நல்ல விஷயங்களோ ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவிகளோ இல்ல இந்த மக்களுக்கான போராட்டங்களையோ எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காரு?
ஆனா நிறைய செஞ்சிருக்கிறதா ஆஹ் நிறைய செஞ்சிருக்காரு சார். அனிதா அவர்கள் இறப்புக்கு வந்து நின்று இருக்காரு.
ஒரு அறிக்கை விட்டாரு. ஏங்க அப்ப கர்ச்சீப் கட்டிட்டு யாரு வேணா வந்து நின்றுட்டு போயிடுவா.
ம்
நானும் தான் ஒரு ஒரு இடத்துல நின்றுட்டு போறேன்.
இல்ல ஜல்லிக்கட்டு வந்தது இது வந்து அனிதாவோட மரணத்துக்காக நீட்டுக்கு எதிராக முதலே சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஒரு
ஸ்டெர்லைட் இஷ்யூக்கு சொன்னாரு.
ஏங்க அறிக்கை விடுறது எவன் வேணா விடுவாங்க.
சி ஜிஎஸ்டி ஆ
களத்துல நின்னு இந்த நீ மூணு வருஷமா இந்த கட்சி நடத்துறீங்க, ரெண்டு வருஷமா கட்சி நடத்துறீங்க. கட்சி நான் என்ன கேக்குறேன், Vijay அவர்கள் ரெண்டு வருஷமா கட்சி பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்காரா? இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில வந்து பேசினாரா? இந்த பத்திரிகை கூட உங்களை சந்திச்சு நேரடியா உட்காந்து நான் இத்தனை பிரச்சனைகள், மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது, கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்லணும்னு சொன்னாரா?
ம் ஸ்ட்ரைட்டா நான் மக்களோட பேசிப்பேன்னு சொல்றாரு.
நீ மக்களோட
ஸ்ட்ரைட்டா நான் மக்களோட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு சார்.
மக்களோட பேசி எப்ப பேசினார்? மக்களோட போய் பந்து பனையூருக்கு வர வச்ச எத்தனை மக்களை நீ சந்திப்ப பனையூர்ல?
முதலமைச்சர் மட்டும் எத்தனை சார் சார் முதலமைச்சர் நிறைய
நான் கேக்குறேன், பனையூர்ல எத்தனை மக்களை நீ வந்து சந்திப்ப? எத்தனை மக்களை நீ சந்திக்க போயிட்ட?
சார் முதலமைச்சர் அவர்கள் எத்தனை பிரஸ் மீட் கொடுக்குறாங்கன்னு அவங்க கேட்கறாங்கல்ல.
Vijay அவர்கள், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
ம் ம்
Vijay அவர்கள் எத்தனை மக்களை போய் சந்திச்சார் நேர்ல? எத்தனை பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சார்?
சார் ப சார் பரந்
எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்தார் சொல்லுங்க.
அதான் சார் முதலமைச்சர் எத்தனை பத்திரிகையாளர் சந்திச்சான்னு அவங்க கேட்கலாங்களே.
முதலமைச்சர் எத்தனை சந்திக்கல? MK Stalin அவர்கள்
சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நான் விரல் விட்டு சொல்ற அளவு தான் கவுண்டபிள் நம்பர் தான் செஞ்சிருக்காரு.
சந்திச்சிருக்காருங்க, அறிக்கை விட்டுருக்காருங்க, மேடைகள்ல இருக்காருங்க, மக்கள் பணியில இருக்காருங்க. எங்கெங்க இல்ல MK Stalin அவர்கள்
அதே தான் இவங்களும் சொல்றாங்க, மேடையில இருக்காங்க, மக்கள் பணியில இருக்காரு.
எத்தனை மேடையில எழு எழு மாநாட்டுல ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு சரியா போச்சா? ஒரு போராட்டம் சொல்லி மூணு நிமிஷம் பேசுனா சரியா போச்சா? சிந்திச்சு பாருங்க. எங்க மூணு நிமிஷம் ஒரு போராட்டம், அந்த போராட்டத்துல ஆஹ் மரத்தை உடைக்கிறதும், அந்த ச பொது மக்களுக்கு சே சேத பொது பொருள்களை சேதப்படுத்துறதும், பேடிக்காரை உதைக்கிறதும், மரத்துல ஏறியும் அணில் குஞ்சுகள் மாதிரி பறந்து பறந்து ஓடி ஓடி ஓடியாறதும், அந்த மூணு நிமிஷத்துக்கு அந்த இவ்வளவு அந்த ஆர்ப்பாட்டம்.
ம் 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 சார் ஆட்சிக்கு வந்தா எல்லாமே செய்வோம்னு சொல்றாங்க.
என்ன செய்வாங்க? ஏங்க, தன்னோட போராட்டத்துக்கு பதினோரு மணி வரைக்கும் தான் எங்களுக்கு அனுமதி இருந்துச்சு, நாங்க அதனால நாங்க அனுமதி மறுக்கப்பட்டதுனால நாங்க பதினோரு மணிக்கு நிப்பாட்டின்னு சொல்றவங்க இந்த அரசு எதுவும் செய்யலைன்னு சொல்லி களத்தில் நின்று அந்த தடையை மீறி எப்ப போராட்டம் பண்ணுவார்?
ம் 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 நாங்க சட்டம் ஒழுங்கு பிரகாரம் பிரகாரம் காவல்துறை சொல்றபடி எங்களோட எதிர்ப்பை மட்டும் பதிவு செஞ்சுட்டு போறோங்கிறோம்.
நான் உனக்கு உனக்கு தடப்பா, உனக்கு அனுமதியே இல்லை, போராட்டம் பண்ண அனுமதி இல்லைன்னா கம்முன்னு போயிருவீங்களா?
அது அரசோட தவறு தானே.
தடையை மீறி பண்ணணுங்க. நானே வந்து இன்னைக்கு கல் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் சொல்லிட்டு டவர்ல ஏறி காலையில இருந்து மாலை வரை நிழல் டவர்ல நின்று மயங்கிய நிலையில கீழே வந்தேன்.
ம்
அது தடையை மீறி, அதுக்கு ஒரு வழக்கு.
ம்
முந்தா நேத்து கலெக்டரேட்ல முற்றுகிட்டு சாலை மறியல் பண்ற ஈரோட்ல, அதுக்கு ஒரு வழக்கு.
சார் ம்
இது மாதிரி தடையை மீறி நீ பண்ணா தானே. ஏங்க உங்களுக்கே அரசு எதுவும் செய்யல, அரசு உங்களுக்கு சொல்றீங்க அரசு எதுவுமே செய்யலைன்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
அப்ப தடையை மீறி அவங்களுக்கு எப்படி அனுமதி வழங்குவாங்க நீங்க நினைக்கிறீங்க? அனு தடையை மீறி தான் நீங்க பண்ணணும்.
ம் எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறது தானே சார் போராட்டம்.
அதை விட்டுவிட்டு எங்களுக்கு பதினோரு மணிக்கு தான் எதிர்ப்பு.
அதை நாங்க கரெக்டா பண்ணிட்டோம் இல்லையா?
எப்படி எங்க எந்த எதிர்ப்புல இந்த என்ன சொன்னீங்க? இந்த பக்கம் சாரி எங்களுக்கு வேண்டான்னு மைக்ல சொல்லிக்கிட்டு இங்க சாரி கேளுங்க அப்படின்னு சொல்றது, சாரி வேண்டான்னு போர்டுல வச்சுக்கிட்டு இவன் இன்னைக்கு சாரி எதுக்கு நான் கேக்குறீங்கன்னு கேக்குறது, என்னங்க இது போராட்டம்?
ம் ம் சார் அப்ப சார் அப்ப கஸ்டோடியல் டெத் எல்லாம் நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கலாமா?
மூணு நிமிஷம் போராட்டம் சரியா போச்சா?
அது எதிர்க்கணும் தானே. நாங்க எங்களோட எதிர்ப்பை பதிவிக்கிறோம்.
ஏங்க அது எதிர்ப்பை பகிரங்கமா எதிர்ப்பு தெரிவிக்கணுங்க.
அஜித்குமார் வீட்டுக்கு போய் அஜித்குமார் வீட்டுக்கு அவர்களே அஜித்குமார் வீட்டுக்கே நாங்க போய் பார்த்துட்டோம்.
இன்னைக்கு
முதலமைச்சர் போலாம், நாங்க போயிட்டு வந்துருக்கோம்னு சொல்றாங்களே
வீட்டுக்கு தானே போனார், வீட்டுக்கே போய் பார்த்தா இவர் என்ன இவர் என்ன ஒரு நிமிஷம்
சார். முதலமைச்சர் அங்க கூட வரல சார். முதலமைச்சர் போன் பண்ணி சாரிமான்னு கேக்குறாரு சார்.
சாரிமான்னு கேட்கறது மட்டும் இல்லையா, அவங்களுக்கு நிதி கொடுத்துருக்காங்க, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம் அது அரசு சார்பா கொடுப்பாங்க, ஒரு இழப்பீடு தொகையா கொடுப்பாங்க.
ஆமாங்க, குடு அது கொடுக்கத்தானே செய்வாங்க.
ஆஹ்
அது இப்போ வந்து கஸ்டடி மரணத்துக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சார் முதல்ல நடந்திருக்கவே கூடாது இல்ல சார்.
சிபிஐ ஒரு நிமிஷம், இது என்னங்க வம்பா இருக்கு?
முதல்ல நடந்திருக்கவே கூடாது இல்ல சார். ஆ
நான் இன்னைக்கு நான் என்ன முடிவு பண்ணுவேன்னு கீழே இறங்கி போய் நான் கார் எடுத்து நான் வீட்டுக்கு போனோம், நான் முடிவு பண்ணா தான் நான் போக முடியும்.
ம்
நான் இங்கேயே இருந்துகிட்டு இங்கே எங்கேயோ ரூமை போட்டு தங்கிட்டு நான் போயிட்டு வந்தேன்னா அது என்னோட விருப்பம். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அரசுக்கு எப்படி தெரியும்? நான் கத்தி எடுத்து போய் இன்னைக்கு அஜித் குமார் வந்து இன்னைக்கு லத்தியில் அடிக்கும் போது அவர் செத்து போறாரு அப்படிங்கிறது இந்த அரசு அரசுக்கு எப்படி தமிழக அரசுக்கு தெரியும்?
சார் காவல்துறை தான் சார் கஸ்டோடியல் டெத்தை பண்ணிருக்காங்க.
அதுக்கு ஆமாங்க, அதுக்கு தான் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியாச்சுல, அரெஸ்ட் பண்ணியாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு, சிபிஐ விசாரணை கொண்டு வந்தாச்சுல.
கடுமையான விசாரணை எதுவுமே எடுக்கல, கடுமையான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ஜஸ்ட் டிரான்ஸ்பர் தான் பண்ணிருக்காங்க.
என்ன பண்ணணும்?
டிரான்ஸ்பர் தான் பண்ணிருக்காங்க சார்.
ஒரு நிமிஷம், நான் என்ன கேட்கறேன், கடுமையான நடவடிக்கைனா எடுத்து கொலை பண்ணிடலாமா? குத்தி கொன்றலாமா?
சார் சார் டிரான்ஸ்பர் பண்றது பெரிய நடவடிக்கையா சார்?
வேற வேற என்ன பண்ணணும்?
சார் டிரான்ஸ்பர் பண்றது பெரிய நடவடிக்கையா?
அரெஸ்ட் டிரான்ஸ்பர் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க அவங்கள யாரு கொலை பண்ணாங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியாச்சு.
ம் ம்
இன்னும் சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, உடனடியாக தீர்ப்பே வரப்போகுதுங்க.
ம்
இதை விட என்னங்க நடவடிக்கை எடுக்க முடியும்? தமிழகத்துல மரண தண்டனையை எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிற சூழல் இருக்கு.
ம்
மரண தண்டனை வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிற சூழல்ல என்கவுண்டர் நடக்குதுங்க.
ம் ம் ம்
ஒரு காவல்துறை அதிகாரிய பொள்ளாச்சியில கொலை பண்ணோடனே எவன் வெட்டினானோ அவரை சுட்டு கொண்டிருக்காங்க. இதை விட என்னங்க நடவடிக்கை எடுக்க முடியும் சொல்லுங்க? இந்த அரசு என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? காவல்துறை அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணியாச்சு, சிபிஐ ஒரு நிமிஷம் சிபிஐ விசாரணை கொண்டு போயாச்சு, அவரே இது பண்ணியாச்சு.
இப்ப திமுக ஆட்சி ம் ம் ம்
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? கத்தியில வெட்டி கொல்லணும்னு நினைக்கிறீங்க?
லட்சக்கணக்கானவங்க கூடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவரும் அதே பெரியாரு காமராஜர் தான் முன்னிறுத்துறாரு.
ம்
அப்படி இருந்தும் கூட அவங்களை வந்து கொள்கை சரியில்லை, அணில் குஞ்சுகள்னு சொல்றது வந்து எந்த மாதிரியான ஒரு விமர்சனம்
என்ன கொள்கைன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு?
சார்? அதே மாநில சுயாட்சி பேசுறாங்க, திமுக சொல்ற எல்லாமே பேசுறாங்க அவங்களும்.
சரி, காமராஜரை பற்றி இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு
கொள் தவெக கொள்கை தலைவரை ஏத்திருக்கு.
அதைத்தான் ஒரு எம்பி சிவா வந்து அவதூறு பேசுறாரு. ஏதாவது கண்டனம் தெரிவிச்சாரா? கொள்கை தர தலைவர் தானே Vijay, ஏதாவது கண்டனத்தை தெரிவிச்சாரா? நாங்க கூட்டணியில் இருந்தாலும் கூட சிவா அவர்களை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இவரு கொள்கை தலைவர். அவருக்கு நான் என்னங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் எதை எழுதி கொடுக்குறார்? சிஎம் சிஎம் நாங்க தான் முதலமைச்சர், எங்களோட முதலமைச்சர் வேட்பாளர் ஆஹ் Vijay அவர்கள்.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரள்றாங்க, அதெல்லாம் வாக்கா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கல நீங்க?
எங்க தொண்டர் ரசிகருங்க. என் பையன் தான் நாலு வயசு, விஜயோட தீவிர ரசிகர். ஓட்டு போட முடியுமா?
பதினெட்டு வயசுக்கு மேல நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
முப்பது சதவீதம் இருக்காங்க.
முப்பது சதவீதம். அப்ப முப்பது பர்சன்ட் ஓட்டு வந்துரும்.
எட்டு சதவீதம் ஓட்டு வரும். முப்பது இல்ல, நீங்க சொல்றது வாக்காளர்கள் அவரோட ரசிகர்களை சொல்றேன். நூறு சதவீதத்துல முப்பது சதவீதம் வாக்காளர்களா இருக்காங்க. எழுபது சதவீதம் வாக்க வாக்கு இல்லாத பதினாறு வயசு பதினஞ்சு வயசு குஞ்சுகள், அணில் குஞ்சுகளா உன்னை அணிலா மாறணும். அணிலா மாறி இங்க இருக்கிற புலிகளையும் சிங்கத்தையும் எதிர்கொள்ளணும். அது நசுக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
புதுசா வந்தா நசுக்கிட்டு போயிருவீங்கன்றீங்க.
இல்ல இல்ல ஏங்க, மக்களுக்காக போராட்டத்தை முன்னெடுத்த வேல்முருகன் எங்க இருக்கார்? மக்களுக்காக களத்தில் நிற்கிற சீமான் எங்க இருக்கார்? மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்த பழ நெடுமாறன் உட்பட தமிழ் தேசிய தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்கும் பொழுது தன்னோட ரசிகன் நான் நடிகன் அப்படிங்கிற ஒரு பின்பலத்தை வச்சுக்கிட்டு திரிஷா முன்னாடியும் கீர்த்தி சுரேஷ் முன்னாடியும் சுத்திட்டு இருக்கிற விஜயை கொண்டு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா மக்கள்?
இப்போ மத்திய அரசுக்கு எதிராக சிஏ வந்தது எல்லாத்தையும் எதிர்த்தாரு.
என்ன எதிர்த்தாரு? அறிக்கை விட்டா எதிர்த்தாரு. நான் தான் லெட்டர் பேட் வச்சிருக்கேன், அறிக்கை விடட்டா?
மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு எதிர்க்கிறாரு
சும்மா வந்து ஒரு நடிகர்னு ஒரு பின்பலத்தை வச்சுக்கிட்டு நானும் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டேன், நான் தான் ஜெயிச்சிருவேன், நான் தான் முதலமைச்சர் சொன்னா அப்படி பார்த்தா கூட்டம் கூட்டம் கூண்டவ கூட்டம் கொண்ட ஜெயிக்கணும், சன்னி லியோன் தான் ஜெயிக்கணும்.
சார். பரந்தூருக்கு போய் பரந்தூருக்கே போய் பார்த்தாரு.
கூட்டம் கொண்ட ஜெயிக்கணும்னா கேரளால கூடிச்ச சன்னி லியோனுக்கு செக்ஸ் பட நாயகி அவரு இவங்களும் ஒன்னா ஏத்துக்கலாமா? ஒத்துக்கலாமா? ரெண்டு பேரும் ஒரே விஜயும் சன்னி லியோனும்.
சார் இவர் அரசியல் கட்சி தலைவரா கூட்டிட்டு இருக்காரு, அதுக்கு எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க சார்.
சேலத்துல நயன் சேலத்துல நயன்தாராக்கு மூணு லட்சம் பேர் கூடினாங்க.
சார் அரசியல் கட்சி தலைவரா இவர் கூப்பிட்டு இருக்காரு, அந்த கொள்கையை ஈர்த்து பல இளைஞர்கள் வர்றாங்க.
ம்
அது எல்லாத்தையும் நீங்க எப்படி வாக்கா கன்சிடர் பண்ண?
கொள்கையில இல்லைங்க, ஆர்வ கோளாறுங்க. நேத்து வரைக்கும் போஸ்ட் ஒட்டிக்கிட்டும் சினிமாக்கு படத்தை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருந்த முட்டா பசங்க மாவட்ட செயலாளர் மாநில நிர்வாகி.
சார் எம்ஜிஆர் அவர்கள் கூட நடிகர் சார் எம்ஜிஆர் அவர்கள் கூட அதே நடிகரா இருந்தா சார் வந்தாரு.
அவரு படத்துல ஒரு நிமிஷம், அவரு படங்கள்ல தன்னோட கொள்கைகளையும் தன்னோட நலத்திட்ட உதவிகளையும் நம்ம ஏழை எளிய மக்களுக்கும் கூட இருக்கிற போல எத்தனையோ படங்கள், ஏழை பங்காளன் போன்ற எத்தனையோ படங்கள் சினிமாவில் சொல்லிட்டார்.
அவர் ஆளுங்கட்சியா வரலையா?
இப்பவே சிஎம் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் ஜோசப் Vijay அவர்கள் முதலமைச்சர்.
ம்
முதலமைச்சர் ஆகணும்னா நூத்தி பதினேழு சீட்டு வாங்கணும். அதாவது தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
சார் இதெல்லாம் தெரியாம அரசியல் கட்சிக்கு வந்திருப்பாரு அவர்.
தெரியலையே.
எப்படி சார் தெரியலங்கிறீங்க?
எழுதி கொடுத்து படிச்சுட்டு போனா என்ன தெரியும்? உன்னை இருபது நிமிஷம், இப்ப இருபது நிமிஷம் முதல் மாநாட்டுல பேசினார்ல,
சார் முக்கால் மணி நேரம் பேசினார், ஒரு மணி நேரமா என்னவோ நினைக்கிறேன்.
முக்கால் மணி நேரம் பேசினாரா? ஆஹ் அரசியலை பேசு, இந்த கூத்தாடி அதை பேசு, இதை பேசு, அதை பேசுன்னு சினிமா டைலாக்கா பேசுவார். மனப்பாடம் பண்ணி ஈஸியாக அடிச்சுட்டுருவாரு. அதெல்லாம் மாநாட்டில் பேசிடுவார் ஒரு அரை மணி நேரம்.
அந்த பேச்சை ஈர்த்து உண்மையில கொள்கை உள்ளவர்கள் வந்து அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க கொள்கை இருக்கு? என்னங்க கொள்கை கொள்கை எங்க ஊர்ல இருக்கிற ஏங்க
சார் திமுக இருக்கிற அதே கொள்கையை இவரும் பேசுறாரு சார், மாநில சுயாட்சி பேசுறாரு, பெரியார் பேசுறாரு, காமராஜர் பேசுறாரு, அண்ணா பேசுறாரு, ஆஹ் திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்னு சொல்றாரு,
தமிழ் தேசியம் பேசுவாரு, தமிழ் தேசியத்தை பேசுவாரு, திராவிடம் பேசுறாரு, ரெண்டு இரு கண்களும் பாரு எல்லாம் சொல்லுவாரு.
மத்திய அரசு எதிர்க்கிறாரு.
ஆனா திராவிடம் என்னன்னு தெரியாது, தமிழ் தேசியம் என்னன்னு தெரியாது, அவன் கூட இருக்கிற அனில் குஞ்சுகளுக்கு எவனுக்கும் தெரியாது, இந்த ராஜமோகனுக்கு எவனு என்ன கொள்கை பரப்புச்சாளர் கொள்கைன்னு என்னன்னு தெரியாது, இந்த ரமேஷ்னு ஒருத்தன் சுத்திட்டு திரியிறானே அந்த செய்தி தொடர்பாளர் அவனுக்கு என்னன்னு தெரியாது, இந்த இன்னொருத்தருக்கு லயோலா மணி அந்த ஓனர் லயோலா காலேஜ் ஓனர் கூட அவன் பேரை கூட பின்னாடி லயோலான்னு வச்சுக்கல, இவன் லயோலா மணின்னு வச்சுக்கிட்டு மக்களை திரட்டிட்டு சும்மா போராட்டம் பண்றங்கிற பேர்ல அவன் சும்மா வெட்டி நாயம் பேசிக்கிட்டு இந்த ஊடகத்துல வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு.
ம் ம்
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, Vijay அரசியல்வாதியா பாக்குறாங்களா, தலைவரா பாக்குறாங்களா, ஜோக்கரா பாக்குறாங்களா?
ம் தலைவராக தான் இப்ப இருக்க தொண்டர்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஜோக்கரா பாக்குறாங்க. ஏங்க ட்ரோல் மெட்டீரியல் இன்னைக்கு திவாகர், இந்த வாட்டர் மிலான் திவாகருக்கு அடுத்தபடியா அது Vijay தான் தெரியுமா?
நீங்க அப்படி சொல்றீங்க, லட்சக்கணக்கானவங்க தங்களோட சிஎம் நினைச்சிட்டு அவங்க கூடிட்டு இருக்காங்க.
ஏங்க நீங்க ஐயோ அதுதான் சொல்றது.
ம்
யாரும் வந்து புஸ்ஸி ஆனந்தோட மனசுக்குள்ள ஆள் மனசுக்குள்ள போய் இவரு தான் சிஎம் இவரு தான் சிஎம்னு சொல்ல வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அது ஒரு முட்டா கூட்டங்க. அந்த முட்டா கூட்டத்துக்கு என்னங்க தெரியும்?
சார் ஒரு முந்நூறு கோடி ரூபா மார்க்கெட்டை விட்டு வர்றாரு சார்.
ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கிறது, ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு முந்நூறு கோடி.
இப்ப திமுகவும் அதே தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சம்பாரிச்சு தான் இருக்கா?
என்ன திமுக மக்கள் பணியில் இருக்குதுங்க.
ஆ இப்ப இங்க ஆ
இவர் வந்து ஒரு அரசியலுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன?
ம்
திரிஷாவை சிஎம் ஆக்கணும்னு வந்திருக்கு.
இல்ல சார், இதை விட்டுட்டு ரெண்டாயிரம் கோடிக்கு வரேன் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க திரிஷா சிஎம் ஆக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க.
ஆ
நீங்க வேற ஒரு விதத்துல எம்ஜிஆர் கூட ஒத்து போலாம் இவரு Vijay ஒரு ஒரே ஒரு விஷயத்துல எம்ஜிஆர் கூட இருந்த ஜெயலலிதா அம்மா சிஎம் ஆயிட்டாங்க.
ம் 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 ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மாநில மகளிர் அணி செயலாளராக திரிஷா அன்னியார் வருவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது சிஎம் அவங்க தான்.
சார்
இதுலேயே ரெண்டாயிரத்தி இருபது கனவு சிஎம் இவரு, அடுத்த கனவு சிஎம் அவங்க ஆவாங்க.
எல்லாம் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, கீழே களப்பணியில இருக்காங்க சார்.
எங்க வளைக்கிற களப்பணியில் இருக்காங்க.
Vijay மக்கள் இயக்கம் காலத்துல இருந்து அவங்க வந்து களப்பணியில உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, நலத்திட்ட உதவிகள் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓ ஆஹா சரி சரி.
இப்ப நீங்க வந்து உடனே வ வர்றீங்க விமர்சிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு.
மக்கள் மணியில என்னைக்கு களத்துல நின்று இவங்க வந்து நக்க மலத்திட்டு நாலு நாலு நோட்டு புக்கை கொடுத்துக்கிட்டு நாலு சாப்பாடை கொடுத்துட்டா மக்கள் பணி ஆயிருமா?
ம்
மக்கள் பணி அதுதானா? அது இல்லைங்க மக்கள் பணி. மக்களோட மக்களா வாழ்வாதாரத்துல கூட நின்னது யாரு? Vijay வந்து நின்னாரா? ஏங்க ஆறு மணிக்கு மேல வீட்டை விட்டே வரமாட்டேங்கிறாரு.
சார் நீங்க சொல்ற காமராஜர் தான். ம்
ஆறு மணிக்கு மேல வீட்டை விட்டு வந்துருவாரா அவரு Vijay? ஒரு மக்களை சந்திச்சிருவாரா? போராட்டங்களை முன்னெடுத்துருவாரா? ஏங்க ரெண்டு வருஷம் ஆச்சு, நானே வாரத்துல மூணு போராட்டம் பண்ணிடுறேங்க.
ம்
சாதாரண மனுஷன் பத்து முப்பது பேர்த்த சேர்த்து நான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறேன். சாதாரண ஒரு ஒரு ஈரோடு பகுதியை சேர்ந்த கிராம பகுதியை சேர்ந்தவன் நான்.
ம்
நானே எங்க கொங்கு குணாளர் நாடா இருக்கு, மணிவண்டா அமைக்கல, அரசு விழா எடுக்கலன்னு போராட்டத்தில் நிற்கிறேன்.
ம்
இவரு இத்தனை இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணிருக்கணும்? இந்த ரெண்டு வருஷத்துல எத்தனையோ போராட்டங்கள் முன்னெடுத்துல திரா திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் நல்லா செய்யல அப்படிங்கிறார்.
ம் ம் ம்
ஊழலாட்சி, அந்த ஊழலாட்சி எடுத்து நீ எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்த? ஆனா தற்குறி இந்த புஷியானதை வச்சுக்கிட்டு இந்த ஆதவ அர்ஜுனா லாட்டரி விற்பனையாளர், தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனையாளரை வச்சுக்கிட்டு கூட வச்சுக்கிட்டு ஒரு
என்ன ஆறு மாசம் இருக்குல்ல, இன்னும் பண்ணுவாங்க. இப்ப திமுக தான், இப்ப திமுக இன்னும் நலத்திட்ட உதவிகள் வந்து இன்னும் ஆறு மாசம் இருக்குன்றீங்கல்ல?
எப்ப பண்ணுவாரு? ஓ நான் உடனே இல்ல, நான் என்ன கேக்குறேன், நீ வந்து திமுகவே ஆகாது, ஆனா உனக்கு வந்து அதிமுக எந்த விமர்சனம் பண்ண மாட்டீங்க, பிஜேபி எந்த விமர்சனம் பண்ண மாட்டீங்க, எதையும் பண்ண மாட்டீங்க.
ஆ. ம்.
ஆனா திமுக ஆட்சியிலிருந்து வெளியேற்றணும்.
ம்.
ஆனா நீ மூணு வருஷமா ரெண்டு வருஷமா கட்சி நடத்துற, நீ எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்த? இந்த இந்த திமுக எதிர்த்து நீ எதை கொண்டு வந்த? எதை சும்மா அறிக்கை விட்டா போதுமா? நீ டயலாக் சினிமா டயலாக் நாலு பக்கம் ரெண்டு படையூர்ல உட்காந்து பேசுறது சரியா போச்சா? இதெல்லாம் என்னங்க அரசியல்? இப்படி திமுகவே ஆகாதுன்னா நீ இந்த பேட்டி கொடுக்கறதெல்லாம் விட்டுட்டு யாரு அவங்க அந்த கூட இருக்கிற நாலு பேர் கொடுக்குறானுங்களே அந்த அள்ளி சில்லுகெல்லாம் வந்து பேட்டி கொடுக்கறதெல்லாம் விட்டுட்டு மக்களை திரட்டி எத்தனை மாவட்டத்துல நீ போராட்டம் பண்ண வச்ச?
ம். ம். ம்.
உங்க கொள்கை தலைவர் காமராஜரை தப்பா பேசுற சிவாவை கண்டிச்சு எத்தனை போராட்டத்தை இந்த மாவட்டம் போது சம்பிக்க வச்ச?
ம்.
எதை பண்ண? எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா வந்து நான் வந்து சிஎம். முதல்ல தற்குறிகளா நூத்தி பதினேழு சீட்டு எம்எல்ஏ ஆகணும்டா முதல்ல அப்படின்னு அவனுக்கு தெரியணும்.
ம்.
ஒரு எம்எல்ஏ நூத்தி பதினேழு சீட் இருந்தா தான் இவர் சிஎம் ஆக முடியும். மெஜாரிட்டி காட்டணும். எங்க கூட்டணியே அவனும் வரல, கூட்டணிக்கு வர்றதுக்கு எல்லாரும் இவன் கூட போய் என்னடா பண்றதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இவரு சிஎம் ஆமா, வெளியே சொல்லிட வேணாம்னு சொல்லுங்க, வாயில சிரிக்க மாட்டான், வேற ஒருதுல சிரிச்சிருவான்.
சார், ம்.
புரியுதுங்களா? அசிங்கமா சொல்லணும்.
ரொம்ப
அவ்வளவு ஒரு கேவலமான முறையில இந்த அரசியலை இந்த மக்களை பகடக்காயா உபயோகிக்கிறதுக்கு Vijay அவர்கள் தயாராகி வருகிறார்.
ம்.
அது நடக்காது. மக்கள் விழித்து கொண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல பெரும் கூட்டணியாக நாங்கள் திகழ்ந்துட்டு இருக்கிறோம், கூட இருக்கிறோம். கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதியில் ஜெயிக்கும். சரிங்களா?
இப்ப இந்த திமுக ஆட்சியில வந்து பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, உண்மைதான்.
தூய்மை பணியாளர் போராடிட்டு இருக்காங்க, பதிமூணு நாள் போராடிட்டு இருக்காங்க.
சரி சரி
ஆதி திராவிடர்கள் பாதி பேரு, முக்காவாசி பேர் ஆதி திராவிடர்கள்.
சரி,
நைட்ல வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறீங்க, குண்டு கட்டா அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறீங்க
சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். ஏங்க இப்போ எலெக்ஷன் வர ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம் நான் நான் அது அதுக்கு ஒரு விளக்கத்தை நான் ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன்.
சார். பதிமூணு நாளா பொறுமையா போராடிட்டு இருந்தவங்களால உங்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருமா சார்? ஆ.
ஒரு பதிமூணு நாளா போராடி கொண்டு இருக்கிற மக்களுக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து பாக்குறாங்க.
ம்.
அனைத்து கட்சின்னா எல்லா கட்சியும் கிடையாது, எதிர்கட்சிகள் அனைவரும் வந்து பாக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் அமைச்சர் பக்கத்துல நூறு மீட்டர்ல இருக்கிற ஒரு அமைச்சரை சந்திக்கிறதுக்கு இங்கிருந்து யாரும் போகல அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப யாரோட தூண்டுதல் பேர்ல இல்ல,
பதிமூணு கட்ட பேச்சுவார்த்தை நடந்து சேகர் பாபு அவர்கள் ஒத்துக்கல.
ஒரு நிமிஷம் அதை தான் நான் சொல்றேன்.
ஆ. ம்.
ஒரு இப்போ ஒரு தொழில் சம்பந்தமா ஒருத்தர் இருக்காங்க, ஒரு ஒரு இப்போ வந்து ஆதி திராவிடர் மட்டும்னா அதுலயே வந்து பாதி பிரிவினர் திமுக கூட இருக்காங்க. திமுக நல்லபடியா ஒரு நிமிஷம் அவங்களும் வந்து
அவங்க வாக்குறுதியை கொடுத்து நாங்க நம்பி இப்ப ஏமாந்துட்டு போயிட்டோம்னு கிளைம் பண்றாங்க.
இங்க பாருங்க எல்லா அர்த்தம். இப்ப ஒரு ஆயிரம் ஒரே நிமிஷம் சார், ம் எல்லாத்துக்கும் இப்போ நான் வந்து இப்போ விஜயை பத்தி நான் தப்பா பேசுறதுனால விஜயோட அணில் குஞ்சுகளுக்கு நான் வந்து தவறானவன் தான், புரியுதுங்களா?
முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது லெட்டர் எழுதியிருக்காரு. ஆனா இப்ப வந்து எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சார். ம்.
விஜய்க்கு பிடிக்காதவங்களுக்கு நான் சரியானவன்.
ம்.
எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்க முடியுமானா முடியாது.
சார், தூய்மை பணியாளர்கள் ரொம்ப அடித்தட்டு மக்கள், அவங்களுக்கு நான் நல்லவனா இருக்க முடியாதுங்களா?
சொல் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா அது அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ.
அதுலயே பாதி பேர் நம்ம திமுக சார்ந்து நல்லது பண்ணிருக்காங்க, முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்களே ஒரு அறிக்கை விடுறாங்க, மேயர் ஊர்வலம் போனாங்களே,
அது வந்து ஏதோ டேமேஜ் கண்ட்ரோல் கடைசியா நாங்க வந்து போராடினவங்க இங்க இருக்கோம், வேற யாரையோ கூட்டு போயிட்டுல அவங்க ந- நன்றி சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாது. ஒரு நிமிஷம், நன்றி சொல்லிட்டு வந்திருக்காங்க, அதுவும் உண்மைதான்.
ம்
அதே சமயத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியா தீர்வு ஏற்படுத்த முடியும்னா ஒவ்வொரு செல்லத்துக்கும் ஒவ்வொரு காலம் பிடிக்கும். எடுத்தோடனே டக்குன்னு கையெழுத்து போட்டு எல்லாம் கொடுத்துட முடியாது.
சார் நாலரை வருஷம் ஆச்சு, இன்னும் ஆறு மாசம் இருக்கிற நேரத்துல இப்ப என்ன சார் தேர்தல் வாக்குறுதியில சொன்னது இன்னும் கொடுக்கல.
அதைத்தாங்க சொல்றேன். அது யாரோட தூண்டுதல் பேர்ல இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ இப்போ இப்ப போராடிட்டு இருக்கிறவங்க யாரு தூண்டுதல் பேர்ல வேலை பார்க்கறான்னு தெரியாது.
யாரு சார்? என் வேலையை நீங்க பறிக்கிறீங்க, நான் போராட கூட கூடாதுன்னா போராட்டம் உட்காந்தா யாரோ ஒரு தூண்டுதல் பேர்ல நான் போராடுறேன்னு சொல்றீங்க.
ஏங்க அது ஆமாங்க, இப்போ அவங்களும் நல்ல நன்றி தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்கல்ல ஒரு குழு.
ஆஹ் போராடினவங்க நாங்க இருக்கோம், வேற யாரோ கூட்டு போய் நீங்க நன்றி தெரிவிச்சு வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க.
இப்போ கிடையாது நான் இல்லை.
ம்
இப்போ அந்த சாலை அந்த தூ தூ தூய்மை பணி செய்பவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்றாங்க.
ஆ
இவருக்காக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த அரசுக்கு எதிரான கட்சியினர் வந்து அவங்கள தூண்டி விட்டு நான் அதை செஞ்சு கொடுத்துறேன், இதை செஞ்சு கொடுத்துறேன், நீங்க இன்னும்
ம் சார் போராட்டத்துக்கு கம்யூனிஸ்ட் போய் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, விசிகா போய் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி தூண்டி விட்டவங்களுக்கு தான் போய் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்களா?
இல்லை கரெக்டு தான். ஆதரவு தான் பிசிகால் இருந்து இப்ப வேல்முருகன் உட்பட அனைவரும் போய் ஆதரவு தெரிவிச்சாங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்கு உடனடியா ஒரு நிமிஷம் தூண்டி விட்டவங்கள பிஜேபி தமிழிசை சவுந்தரராஜன் போலையா?
ஆஹ் இப்ப தூண்டி விட்டவங்க தான் ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆஹ்
ஆனால் இந்த காலம் முடிக்குங்க, எடுத்தவங்க ஒருத்தன் எல்லாமே செஞ்சிட முடியாது. அவங்க யார அதை அதை அதைத்தான் சொல்றேன்.
சார் நாலரை வருஷம் ஆச்சு சார் அவங்க வாக்குறுதி கொடுத்து. ஆ
என்ன வாக்கு கொடுத்தாங்கிறீங்க? அதுல நிரந்தர பணிக்கு வந்திருக்காங்க தெரியுங்களா? அவங்களும் வந்திருக்காங்க நிரந்தர பணி.
யார் வந்திருக்கா? யாருமே வரலையே.
ஒரு நிமிஷம், அதுக்கு அதுக்கு தான் நன்றி தெரிவிக்க போனாங்க.
ம்
அப்புறம்
நலத்திட்ட உதவி அறிவிச்சதுக்கு நன்றி தெரிவிக்க போனாங்க சார், நிரந்தர பணிக்கு நன்றி தெரிவிக்க போல சார்.
ம் சரி, ஓகே. இப்போ வந்து அந்த அது அந்த காலத்துக்கு அவங்க வந்து போராடிட்டே இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் நிரந்தர பணி ஆக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்ன கண்டிப்பா நிரந்தர பணி ஆக்குவாங்க. அது காலம் பிடிக்குங்க, எடுத்தவங்க ஒருத்தன் செய்ய முடியாது.
ஆஹ் அதுதான் அவங்க செய்யலையே சார். டெண்டர் விட்ட விட்டதான் அதை மாத்த முடியாதான் சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் நான் என்னங்கிறேன்னா, இவங்க வந்து சரியான முறையில மக்களோட மக்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த பணியில இருக்கிறவங்க சரியான முறையில கொண்டு போகணும், சேர்க்கணும், அரசுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
ம் ம் ம்
இந்த நாலரை வருஷமா எங்க போனாங்க? இந்த பதிமூணு நாள் போராடிட்டு இருக்காங்க.
சார் நீங்க பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் சார் உட்காந்துருந்தாங்க.
நாலரை வருஷமா வெயிட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கலையே அவங்க.
இல்ல
இதுக்கு முன்னாடி போராட்டம் பல கட்ட போராட்டங்கள் நடத்தினாங்களா?
சார், அதுக்கு முன்னாடி பத்து மண்டலத்தை தனியார் மயமாக்கப்பட்ட போது ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு எங்களுக்கு, அதனால தான் நாங்க உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க அவங்க.
ம் ம் நான் நம்பி அந்த அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க எது ஒரு ஒரு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, முதலில் வந்து முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ப ஒரு மனுவா கொடுத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அதுக்கான போராட்டங்களை பண்ணணும்.
முதலமைச்சர் நம்பிக்கை கொடுத்ததை விட சார் எங்களுக்கு ஒரு ஆறுதல் வேணும். ஆ முதலமைச்சருக்கு தெரியாத சார், அதை மனுவா கொடுக்கணுமா சார்?
ஒரு இல்ல எல்லாத்தையும் செய்யணும்.
அதை
நம்ம வந்து எப்ப பொது எங்க முதலமைச்சர் எல்லாத்தையும் பார்க்க முடியுமா?
சார் நிரந்தர பணியாக்கணும் அப்படிங்கறது இல்ல இல்ல சார், ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
எல்லா துறையும் பாக்குறாரு. ம்
ஒரு பதினஞ்சு வருஷமாவே ஒப்பந்த பணியில வேலை செஞ்சுட்டு இருந்தா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு அவங்கள பெர்மனன்ட் ஆக்கணும் அப்படிங்கிறது.
ம் ஆமா ஏங்க பண்ணுவாங்க.
முதலமைச்சருக்கு தெரியாதா? அது
எப்ப பண்ணணுங்கிறது முதலமைச்சருக்கு தெரியும், இந்த அரசுக்கு தெரியும்.
பண்ணலையே சார். அதுதான் போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க சார்.
புரியுதுங்களா? ஒரு அரசு ஏங்க இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடாதா? நைட்ல அரெஸ்ட் பண்றான்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல. இந்த சட்டத்துக்கு இந்த சட்டத்துக்கு எதிராகவோ இந்த அரசுக்கு எதிராகவோ ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருந்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருமா வராதா?
சார் அதான் சார் நான் உங்களுக்கு கேக்குறேன்
அதுல சமூக இல்ல இல்ல சொல்ற சொல்ற கேளுங்க.
சார். பதிமூணு நாளா ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை கூட வரல சார். ஆ
அதுக்குள்ள வந்து எவனோ ஒருத்த வந்து சமூக விரோதிகள் எவனோ ஒருத்த உள்ள வந்து அதை கலவரத்தை தூண்டு விதமா நடத்துவானா நடத்த மாட்டாங்க. எவனோ ஒருத்தர் செய்வானா செய்ய மாட்டானா?
சார் அது வரல செய்யல சார் முதல்ல. ரெண்டாவது விஷயம், அப்படி செய்வான்னா அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரும் கூட, அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரும் கூட செஞ்சா.
செய்வாங்க சார். அதுக்கு சரி, அதுக்கு அதுக்கு எங்க அவங்க சார் அதுக்கு போராடுறதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்துருப்பாங்க, அங்க பண்ணணும் சார்.
ம்
ரிப்பன் பில்டிங் முன்னாடி இப்போ போக்குவரத்துக்கு நெரிசலா இருந்துகிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு சார் இல்ல ம்
சார் ஏற்கனவே எங்க ஏற்கனவே நாங்க சொல்றது வெளியே கேட்க மாட்டேங்குது. இதுல இங்கேயும் விட்டுட்டு வேற எங்கேயோ ஒரு தலைமறைவான இடத்துல போய் விட்டீங்கன்னா நாங்க சொல்றது எப்படி சார் வெளியே?
இப்ப கிடை அப்படி கிடையாது.
ஆ
அதுக்கான இடத்துலதான் பண்ணணும். மக்களுக்கு பொதுமக்களை இடையூறு பண்ணக்கூடாது.
ம்
நீங்க என்ன அத்தனை மக்கள் போக்குவரத்து இடைஞ்சல்ல வந்து அந்த இடத்துல பண்ணீங்கன்னா எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படாதா? அந்த பொதுமக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? டெய்லி வேலைக்கு போற சரியான சிறப்பான முறையில ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
திமுக அரசு சரியா தான் பண்ணிருக்கீங்க.
அதுல எந்த மாற்றும் கருத்தும் கிடையாது. அதுவும் இல்லாம கொங்கு மண்டல பகுதிகளில் அதிகப்படியான ஒரு திமுக காரங்கள்ல எல்லாருமே ஒரே சமுதாயத்துல போடல.
ம்
ஆஹ் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாருன்னா அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைச்சு கொங்கு மண்டலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டையாக மாத்திட்டார். அந்த அளவுக்கு சிறப்பான அவரு அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம் ம்
எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு இடத்துலயும் போய் ஓரணியில் திமுகன்னு சொல்லி ஓரணியில் மக்களை திரட்டிட்டு போய் இன்னைக்கு எல்லா பக்கமும் என்னென்ன நலத்திட்ட உதவிகள் வருதோ வராம இருக்குதோ எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு வர்றாங்க.
ம் ம்
புரியுதுங்களா? அதே சமயத்துல இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வராம இருக்கு, அதையும் போய் பாக்குறாங்க. பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில தோப்பு வெங்கடாச்சலம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கார். அண்ணன் முத்துசாமி அண்ணன் வந்து அமைச்சராக இருந்து ஈரோடு பகுதிகளில் சிறப்பான முறையில பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சார் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றல, ஒப்பந்த ஊழியர்கள் அப்படியே இருக்காங்க, அரசு துறையால போராடிக்கிட்டே இருக்காங்க.
செந்தில் பாலாஜி அவர்கள் ம் ம் என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றலைன்னு நீங்க சொல்லுங்க, பட்டியலிட முடியுமா?
சரி, மாசத்துக்கு ஒரு வாட்டி கரண்ட் பில்லுன்னு சொன்னாங்க, பண்ணல.
எத்தனை வாக்கு எத்தனை சரி ம்
கடன் எல்லாம் தள்ளுபடி பண்றாங்கன்னு சொன்னாங்க, பண்ணல.
ம் என்ன ஒரே ஒரு விஷயம், அதை என்ன சொல்றேன்னா, இந்த அரசு சரியான முறையில நேரம் காலம் வரும் பொழுது எல்லாம் நிறைவேற்றப்படும்.
ஆ
அது எந்த மாற்றம் அதான் ஆறு மாசத்துல நிறைவேற்றுவாங்க.
இன்னும் ஆறு மாசம் தான் சார் இருக்கு.
எதாவது வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்களோ இது அதிமுக ஆட்சியில் எல்லாமே நிறைவேற்றிட்டு போயிட்டாங்களா சொல்லுங்க?
ம் சார் அவங்க சரியில்லைன்னு தானே திமுக கூட்டு வந்திருக்கோம்.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ
அப்போ இந்த கஜா இருக்கிற ஃபண்ட் எல்லாமே வந்து எதுவுமே இல்லாம எம்டி பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த அரசு வந்து ரெண்டு வருஷமா வந்து நிதியை திரட்டி எல்லாம் பண்ணி அந்த இந்த எவ்வளவோ செ செலவுகள் இருக்கு, எத்தனையோ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணணும்னா ஃபண்டு வேணுங்க.
ம் ம்
இந்த மத்திய அரசு ஏதாவது கொடுக்குதா தமிழக அரசுக்கு?
ம்
அது மத்திய அரசாங்கம் வந்து பிஜேபி இங்க இல்லைன்னு அவங்களும் ஒரு தலைபட்சமா செயல்படுறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த இருக்கிற ஃபண்டை வச்சுக்கிட்டு இங்க கடனை வாங்கி உடனே வாங்கி ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய முடியும்.
ம்
எல்லாத்தையும் ஒரே டைமா ஏற்பாடு நிறைவேற்ற முடியுமா? முடியாது.
ரொம்ப நன்றி சார், உங்களை நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி, வணக்கம்.